வணக்கம். சிறந்த நடிகருக்கான விருது, சிறந்த கலைஞருக்கான விருது, சிறந்த திரைக்கலைஞருக்கான விருது அப்படின்னா யாருக்கு கொடுக்கலாம்? அதற்கு கொடுக்கப்படுகின்ற மிக உயர்ந்த விருது என்ன? நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆஸ்கர் விருதுங்கிறது உலகத்திலேயே மிகச்சிறந்த நடிகர்கள், நடிகைகள், திரைக்கலைஞர்கள், தொழில்நுட்ப நிபுணர்கள் இவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற விருது. அதே மாதிரி இந்தியாவில் எடுத்துக்கிட்டால் தேசிய விருது உண்டு. National award for best actor, best actress, best technicians இப்படின்னு எல்லாம். அது மாதிரி சிறந்த வசனகர்த்தா அப்படிங்கிறதுக்கும் விருது இருக்குல்ல. இப்படி எல்லா விருதுகளையும் ஒட்டு மொத்தமாக சேர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு கலைஞர், ஒரு நடிகர் நம்முடைய இந்தியாவில் இருக்கிறார். யார் அவர்? நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அவர் மாதிரி வசனங்களை பேசுவதற்கு இனிமே யாராவது ஒருத்தர் பிறந்துதான் வரணும். அப்படிப்பட்ட சிறந்த நடிகர், மிகச்சிறந்த நடிகர். நம்ம ஊர் சிவாஜி கணேசன்லாம் இவருக்கு முன்னாடி ஒண்ணுமே கிடையாது. அது மாதிரி ஹாலிவுட், பாலிவுட், டாலிவுட், மாலிவுட் எந்த வுட்டை எடுத்துக்கிட்டாலும் இவருடைய நடிப்புக்கு முன்னால் எல்லாரும் தோற்று போய்விடுவார்கள். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆகட்டும், அல்லது அமிதாப் பச்சன் ஆகட்டும், ஷாருக் கான் ஆகட்டும், எந்த பேரை வேணா சொல்லுங்களேன், அவங்க யாருமே, சிரஞ்சீவி அவரை எடுத்துக்கோங்க, இல்லை மலையாளத்துல மோகன்லால், மம்முட்டி, யாரை வேணா எடுத்துக்கோங்க, இல்லை நம்மோட பிரகாஷ் ராஜ் இவரை கூட எடுத்துக்கோங்க, இல்லை மிக சமீபத்திய நடிகர்களாக அஜித், தனுஷ், இப்படி எந்த நடிகரை வேணா எடுத்துக்கோங்களேன். இவங்கெல்லாம் நடிப்பை தொழிலாக வைத்து கொண்டிருக்கிறார்கள், அது வேற. ஆனா இவர்கள் எல்லாரையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு நடிகர், பிறவி நடிகர். அப்படியே பார்த்தா பேசினா கண்ணில் தண்ணி வந்துருங்க நமக்கெல்லாம். அப்படிப்பட்ட நடிகர் யாரா? நம்மளோட பிரகாஷ் ராஜ் தான் சமீபத்துல சொன்னாரு, who is the best actor in பாலிடிக்ஸ்ன்னு. அந்த ஆங்கர் கேள்வியை முடிக்கிறதுக்குள்ள மோடி அப்படின்னாரு. உடனே தான் அவர் வீட்டுக்கு உடனே அமலாக்கத்துறை சம்மன் அனுப்புச்சு, ஞாபகம் இருக்கா? அப்படி மோடி அவர்கள் மிகச்சிறந்த உன்னதமான உலகத்திலேயே தலை சிறந்த நடிகர் அப்படிங்கிறதுக்கு சான்றுகள் நிறைய இருக்கு. ஆனா கிறிஸ்துமஸ் தின விழால அவர் வீட்டுல கிறிஸ்தவர்களை அழைத்து, கிறிஸ்தவ தோழர்களை அழைத்து அவர் பேசின பேச்சு இருக்கு பாருங்க. இப்படி கூட வசனத்தை சொல்ல முடியுமா? எல்லாமே பொய் பொய் பொய். அல்லது இப்படி சொன்னா கூட கோச்சிப்பாங்க சங்கிகள்லாம். பொய் இல்ல, உண்மைக்கு புறம்பானவை, உண்மைக்கு புறம்பானவை, உண்மைக்கு புறம்பானவை அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு வார்த்தை கூட அவர் உள்ளத்திலிருந்து வந்துதா அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஏனென்றால் இந்த இந்தியாவில் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இவர்களுடைய ஆட்சி, ஒன்றிய ஆட்சி, மோடி ஆட்சி எப்படிப்பட்ட கொடுமைகளை செய்தது அப்படிங்கிறதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். ஆனா இவர் பேசுறாரு, கிறிஸ்தவர்களின் பங்களிப்பு கல்வியாகட்டும், கலையாகட்டும், மருத்துவமாகட்டும், நம்முடைய சுதந்திர போராட்டத்தில் ஆகட்டும், எதுவுமே அற்புதமானது, எதையுமே நாம் புறந்தள்ளி விட முடியாது அப்படிங்கிறார்.
ஒரு விஷயம் உண்மையா ஒத்துக்கிட்டார். என்னன்னா, சுதந்திர போராட்டத்தில் கிறிஸ்தவர்களின் பங்களிப்பை நாம் புறம் தள்ளிவிட முடியாதுங்கிறார். ஏன்னா இந்த rss சங்கிகள் இருக்குல்ல, அவங்க யாருமே சுதந்திர போராட்டத்துக்காக பங்களிக்கவே இல்லை. ஆனால் இந்தியாவில் இருக்கின்ற இஸ்லாமிய தோழர்களும் கிறிஸ்தவ தோழர்களும் மிக அதிகமாக இவர்களை விட பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். இவர்கள் ஒருத்தர் கூட பங்களிப்பு செய்யவில்லை என்பதுதான் நிஜம். rss சங் பரிவார் சுதந்திர போராட்டத்தில் என்ன பங்களிப்பு செய்தார்கள்னா ஒரு பெரிய பூஜ்யம். ஆனால் நம்முடைய கிறிஸ்தவ தோழர்களும் இஸ்லாமிய தோழர்களும் இந்தியாவின் விடுதலைக்காக, நம்முடைய தேசத்தின் சுதந்திரத்திற்காக போராடினார்கள் அப்படிங்கிறத நம்முடைய ஒன்றிய தலைவரே ஒத்துக்கிட்டார். அதுல மிக முக்கியமா இன்னொன்னு சொல்லியிருக்காரு. என்னன்னா, கல்வி, சுகாதார துறைகளில் கிறிஸ்தவ சமூகத்தினரால் நடத்தப்படும் நிறுவனங்கள் தொடர்ந்து முக்கிய பங்காற்றி வருகின்றன. அது எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச விஷயம். கிறிஸ்டியன் மிஷனரிஸ் பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் துவங்கிய பின்புதான் நம்முடைய இந்தியாவில் கல்வி என்பது எல்லோருக்குமான ஒரு பொது சொத்தாக மாறியது அப்படிங்கிறத யாராலையும் மறுத்துவிடவே முடியாது. அது வரைக்கும் குருகுலம் என்று ஒன்றை வைத்துக்கொண்டு, ஒரு அமைப்பை வைத்துக்கொண்டு அந்த மேல் வர்ணத்தார் மட்டுமே தான் கல்வி படிக்கணும், மீதி யாருமே கல்வி ப படிக்க தகுதியே இல்லாதவர்கள்னு மனுநீதியே சொல்லியிருக்கு. பிராமணர்களுக்கு மட்டுமே கல்வியை கொடு, எந்த நிலையிலும் சூத்திரர்களுக்கு கல்வியை கொடுத்து விடாதே என்று மனுநீதி சொல்கிறது. சூத்திரனுக்கு நீ எதை வேண்டுமானாலும் கொடு, கல்வியை கொடுக்காதே என்று சொன்ன மனுநீதியை தன்னுடைய ஆஹ் தன்னுடைய சட்ட புத்தகமாக பின்பற்றி கொண்டிருக்கின்ற மோடி அரசு கிறிஸ்துமஸ் தினத்தன்று இந்த உண்மையை ஒத்துக்கொண்டிருக்கிறது. நம்முடைய ஒன்றிய தலைவர் ஒத்துக்கொண்டிருக்கிறார். கிறிஸ்தவ க கல்விக்கூடங்களில் படித்து உலகமெங்கும் பல உயர்ந்த பதவிகளில் இருக்கின்ற எத்தனையோ இந்தியர்களை நமக்கு நன்றாக தெரியும், தமிழர்களை நமக்கு நன்றாக தெரியும். அவர் வேலூர் சிஎம்சி ஹாஸ்பிட்டல் என்பது எப்படி உருவானது? முழுக்க முழுக்க கிறிஸ்தவர்களின் சேவை மனப்பான்மையால் உருவானதுங்கிறதெல்லாம் மறுத்துவிடவே முடியாது. இன்னமும் கூட rss சங் பரிவாரால் ஒரு கல்வி நிலையத்தையோ அல்லது ஒரு மருத்துவ நிறுவனத்தையோ உருவாக்கி விடவே முடியவில்லை. ஏனென்றால் அவர்கள் செய்வது எல்லாமே சமூக விரோத நடவடிக்கைகள் தான், திரைமறைவு தலைமறைவு நடவடிக்கைகள் தானே தவிர இப்படி சமூகத்துக்கு பங்களிக்கக்கூடிய நல்ல செயல்களை rss சங் பரிவார் செய்வதே இல்லை. அதை நம்முடைய ஒன்றிய தலைவர் நேற்று ஒத்துக்கொண்டிருக்கிறார் என்பதை பார்த்தால் சந்தோஷமா இருக்கு. சமமான நீதியுடன் அனைவரையும் உள்ளடக்கிய சமூகத்தை உருவாக்க பணியாற்றியவர் அவர் அப்படிங்கிறார். யாரப்பா அப்படின்னு பார்த்தா இயேசு கிறிஸ்துவ சொல்றாரு. இது என்ன இப்படியா ஒரு மதத்தின் தெய்வமாக கொண்டாடப்படுபவரை இப்படியா ரெஃபர் பண்றது? இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை தத்துவம் இரக்கம், சேவையை மையமாக கொண்டது. சமமான நீதியுடன் அனைவரையும் உள்ளடக்கிய சமூகத்தை உருவாக்க பணியாற்றியவர் அவர் அப்படிங்கிறாரு. இது எப்படி இருக்குன்னா, சமமான நீதியுடன் அனைவரையும் உள்ளடக்கிய சமூகத்தை உருவாக்க பணியாற்றியவர் ராமர் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கு? பொருந்தி வருமா?
அப்படிப்பட்ட சமூகத்தை உருவாக்க பணியாற்றியவர் கிருஷ்ணர் அப்படின்னு சொன்னா பொருத்தமா இருக்குமா? அப்படி இருக்கு நம்முடைய ஒன்றிய தலைவர் எழுதியிருக்கின்ற இந்த வசனம். இயேசு பிரானை தெய்வமாக கொண்டாடுகின்ற ஒரு மதத்தை சார்ந்தவர்களிடம் இயேசுவை பற்றி பேசும்போது அப்படி பணியாற்றியவர் அவர் என்று சொல்லுவது இது கொச்சைப்படுத்துவதா அல்லது பாராட்டுவதா? என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை நம்முடைய ஒன்றிய தலைவர் எடுத்திருக்கிறார் இந்த வசனத்தில்? மிகவும் மோசமான ஒரு வெளிப்பாடாக இந்த பர்டிகுலர் இந்த பர்டிகுலர் சென்டென்ஸ் இருக்குங்கிறத நம்முடைய ஒன்றிய தலைவருக்கு பொதுமக்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். கிருஷ்ணர் அப்படிதான் சேவை செய்தாரா? ராமர் அப்படிதான் சேவை செய்தாரா? அனுமான் அப்படிதான் சேவை செய்தாரா? யோசிச்சு பாருங்க. எனவே இது நம்முடைய ஒன்றிய தலைவர் பேசிய அந்த உரை என்பது மிகவும் கண்டனத்துக்குரியதாகவும் இருக்கிறது என்று பொதுமக்கள் உணர்கிறார்கள். அது மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் அவர் சொல்றாரு, வடகிழக்கு மாநிலங்களில் கிறிஸ்தவர்கள் அதிகம் வாழ்கின்றனர். பல வடகிழக்கு மாநிலங்களில் பாஜக ஆட்சி நடைபெற்று வருகிறது. கிறிஸ்தவர்கள் மத்தியில் பாஜகவுக்கு வரவேற்பு அதிகரித்து வருவதற்கு இதுவே சாட்சி என்கிறார். மணிப்பூரில் முன்னூறு தேவாலயங்களுக்கு மேல் எரிக்கப்பட்டன. எத்தனையோ கிறிஸ்தவ தோழர்கள், பெண்கள், குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள். வேதனையாக இருக்கிறது இதை சொல்வதற்கு. அவர்களின் சடலங்களை கூட உச்ச நீதிமன்ற உத்தரவு பெற்று மிகச் சமீபத்தில் தான் நல்லடக்கம் செய்தார்கள் என்னும்போது, மரணத்துக்கு பின்னும் கூட ஒருவரின் வாழ்க்கையில் விளையாடுகின்ற ஒரு கீழ்த்தரமான அரசியலை bjp அரசு செய்து செய்து கொண்டு வருகிறது என்பதை பார்க்கும்போது, கிறிஸ்தவர்களின் விழாவில் நின்று கொண்டு, கிறிஸ்துமஸ் விழாவில் நின்று கொண்டு பேசுவதற்கு நம்முடைய ஒன்றிய தலைவருக்கு என்ன தகுதிப்பாடு இருக்கிறது என்பது ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதுல மிக முக்கியமா சிறுபான்மையினரை குளிப்பாட்டுவது அல்லது அவர்களை குஷிப்படுத்துவது, அப்பீஸ்மெண்ட் ஆஃப் மைனாரிட்டிஸ் என்கின்ற அந்த நிலையில்தான் இந்த நிகழ்வை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. மிகவும் வேதனைக்குரிய விஷயமாக நம்முடைய ஒன்றிய தலைவர் பேசியிருக்கிறார் என்பது அடுத்த விஷயம். நம்முடைய தமிழ்நாட்டின் ஆளுநர் எப்பவுமே சொல்வார் தெரியுமா, கிறிஸ்தவர்கள் வந்த பின்புதான் இந்தியாவின் கலாச்சாரம் சீரழிந்தது, ஜி யு போப் வந்த பின்புதான் தமிழர் திராவிடம் என்கின்ற அந்த சிந்தனை வேறு திசையை நோக்கி நகர்ந்தது, தமிழ் மொழிக்கு ஜி யு போப் செய்த அட்டுழியங்கள் அதிகம், அநியாயங்கள் அதிகம், அவர் கை கைங்கரியம் என்பது எதுவுமே கிடையாது என்ப என்பதான போக்கில் நம்முடைய ஆளுநர் நிறைய முறை பேசியிருக்கிறார் என்பது நமக்கு நன்றாக தெரியும். உண்மையில் சொல்ல போனால் ஜி யு போப் அவர்களும் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை அவர்களும் தமிழ் இலக்கியத்திற்கு கொடுத்திருக்கின்ற பங்களிப்பு என்பது மிகவும் போற்றுதலுக்குரியது. ஜி யு போப் அவர்கள் வந்த பின்புதான் நம்முடைய மொழியில் நிறைய புதுமைகள், மாற்றங்கள் எல்லாமே வந்தன என்பதை யாராலும் மறுத்துவிட முடியாது.
இந்த நிலையில் இவர்கள் ஏன் கிறிஸ்தவர்களை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள்? இது ஒரு அடையாள அரசியல், வேற ஒண்ணுமே இல்லை. கோல்வார்க்கர், ஹெட்கேவர் இவர்களுடைய சிந்தனை என்ன தெரியுமா? இந்திய நாட்டில் இந்துக்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும், கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இறக்குமதி செய்யப்பட்ட மதங்களை சார்ந்தவர்கள், அவர்கள் இந்தியாவிலிருந்து வெளியேற வேண்டும், அல்லது இங்கிருக்கின்ற பெரும்பான்மை இந்துக்களை போற்றி பாடி போற்றி பாதுகாத்து தங்களை இரண்டாம் தர பிரஜையாக நினைத்து வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர்கள் கனவு கண்ட ராமராஜ்யம் என்ன தெரியுமா? இந்துக்கள் மட்டுமே இருந்து பிற மதங்கள், இறக்குமதி செய்யப்பட்ட மதத்தவர்கள் யாருமே இந்தியாவில் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு ராமராஜ்யத்தை தான் கட்டமைக்க வேண்டும் என்பது அவர்களுடைய கனவாக இருக்கிறது. எனவே உலகத்தின் பார்வைக்காக உலக நாடுகள் இவர்களை கேள்வி கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக நம்முடைய ஒன்றிய தலைவர் நேற்று கிறிஸ்தவர்களை அழைத்து கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடி இருக்கிறார். ஆனால் வெளிநாடுகளுக்கு கிறிஸ்தவ மதத்தை தங்களுடைய அரசு மதமாக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற நாடுகளுக்கு போகும்போது அந்த தலைவர்களை கட்டிப்பிடிப்பதென்ன, அவர்களோடு கொஞ்சுவதென்ன, குலாவுவதென்ன என்றெல்லாம் செய்வார் நம்முடைய ஒன்றிய தலைவர். ஆனால் இந்தியாவில் சிறுபான்மையின மத மத தலங்களை, வழிபாட்டு தலங்களை, அவர்களுடைய கல்வி நிலையங்களை, அல்லது அப்படி வழிபாடு செய்கின்றவர்களை, அப்படியான உணவு உண்பவர்களை, சைவம் இல்லாமல் அசைவ உணவு உண்பவர்களை எல்லாம் கல்லால் அடித்து கொல்லுகின்ற அந்த நிலையையும் நம்முடைய ஒன்றிய தலைவர் தான் உருவாக்கி வைத்திருக்கிறார் என்னும்போது, இவர்களுடைய நாடகத்தை பார்த்தால், இவர்களுடைய நடிப்பை பார்த்தால் ஆஸ்கார்லாம் தோத்து போயிடணுங்க. அதை விட அதிகமாக ஏதாவது ஒரு விருது இருந்தால் அதை நமக்கு நம்முடைய ஒன்றிய தலைவருக்கு கொடுக்க வேண்டும். ஆஹ் நேற்று அவர் பேசின பேச்சு, பைபிள்ல ப்ராடிகல் சன்னு ஒரு கதை உண்டு தெரியுமா? மனம் திருந்திய மைந்தன் அப்படி இருக்குமோ அப்படின்னு ஒரு தோற்றத்தை உருவாக்கியது. ஆனால் எப்போதும் நாய்வால் நிமிராது என்பதை புரிந்து கொண்ட பின்பு இது சும்மா உதட்டிலிருந்து வந்த வார்த்தைகள் என்பது நமக்கு நன்றாக தெரிகிறது. கலோனியல் மைண்ட் செட் என்று எப்போதுமே சொல்வார்கள். அதாவது அந்த மேற்கத்திய கலாச்சாரம், காலனி ஆதிக்கத்தின் அந்த சிந்தனை, இதிலிருந்தெல்லாம் நாம் வெளிவர வேண்டும் என்றுதான் எப்போதுமே bjp பேசிக்கொண்டிருக்கும். அப்படியான கலோனியல் மைண்ட் செட்டை நேற்று நம்முடைய ஒன்றிய தலைவர் பாராட்டி இருக்கிறார் என்றால் அது கட்டாயத்தினால் ஏற்பட்ட வார்த்தை பிரயோகம் என்பது நமக்கு நன்றாக தெரிகிறது. பைபிளில் ஒரு வாசகம் உண்டு, பர பரமபிதாவே இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வது ஏதென்று அறியாமல் செய்கிறார்கள் அப்படின்னு ஒன்று வரும். ஆனால் நம்ம சொல்லலாம் நிச்சயமா, பரமபிதாவே இவர்களை மன்னியும், இவர்கள் அறிந்தே பொய் சொல்கிறார்கள், இவர்கள் அறிந்தே தவறு செய்கிறார்கள், இவர்கள் அறிந்தே குற்றம் செய்கிறார்கள், ஆனாலும் பரமபிதாவே இவர்களை மன்னியும் என்றுதான் நாம் சொல்ல முடியும். நிச்சயமாக இந்த மாதிரி வாய் அரசியல் அல்லது காட்சி அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற, வாக்கு அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய தலைவர் bjp, சங் பரிவார் இவர்களை எல்லாம் தோலுரித்து இந்த அரசியல் களத்திலிருந்து விலக்கி வைக்க வேண்டியது நம்முடைய மிக பெரும் பொறுப்பு, கடமை என்று நாம் நிச்சயமாக உணர வேண்டும். சரி, ஒன்றிய தலைவர் தான் கிறிஸ்தவர்களை ஒரு கட்டாயத்திற்காக அழைத்தார் என்றால், bjp கட்சியின் தலைவர் ஜே பி நட்டா அவர்களும் நேற்று தேவாலயத்துக்கு போய் வழிபட்டிருக்கிறார் என்றால் எப்படிப்பட்ட ஒரு பூச்சு வேலையை, ஒரு மாய்மால வேலையை இவர்கள் செய்கிறார்கள். இதற்கு நாம் மயங்கிவிடக் கூடாது என்கின்ற தெளிவு நமக்கு வேண்டும். ஏனென்றால் எல்லோரையும் நாங்கள் இணைத்துக் கொள்கிறோம் என்று சொல்வார்கள். இல்லை, இவர்களால் இணைத்துக் கொள்ளவே முடியாது. இவர்களுக்கு மிக முக்கியமாக தேவை அந்த மேல் வர்ணம், நால் வர்ணத்தில் மேல் வர்ணம், தோல் வர்ணம், அது மட்டும்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். புரியாதவர்களுக்கு உரக்கச் சொல்லுவோம். அது ஒன்றுதான் நம்முடைய கடமையாக இருக்கும் இந்தியாவை காப்பாற்றுவதற்கு. அதற்காக நாம் இந்தியா கூட்டணிக்காக உழைக்க வேண்டும், இந்தியா கூட்டணிக்காக குரல் கொடுக்க வேண்டும். அதை வழி நடத்துகின்ற நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களின் கரங்களை பலப்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த கிறிஸ்துமஸ் நமக்கு கொடுத்திருக்கின்ற செய்தி. செய்வோம். நன்றி, வணக்கம்.